Welcome to the Human Expert Tamil. I am your Rajkumar Pandian, psychologist. Yes, அனைவரும் நலமா? இன்றைக்கி வந்து ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக் நம்ம பார்க்க போகிறோம், the remembrance of narcissist. சரி, என்ன பண்ணாலும் சரி, அவங்க இது என்ன சொல்கிறது, இது லவ்னு சொல்கிறதா, இல்லை இது என்ன வெறுப்புன்னு சொல்கிறதா, ஏதோ ஒரு கட்டத்தில் லவ்வோ வெறுப்போ, இது என்ன கதைன்னே தெரியல, இது டிபெண்டன்சின்னு சொல்கிறதா, இது என்ன psychology டேம் போட்டுக்கிறது, நீங்கள் ஏதோ மானே தேனே பொன்மானேன்னு ஏதாவது ஒன்று போட்டுக்கோங்க. ஆனால் ஒரு விஷயம் உண்மை, எப்போ பார்த்தாலும் அவங்களுடைய ரிமெம்பரன்ஸுங்கிறது நமக்கு வந்துக்கிட்டே இருக்கு. அவங்க கூட நம்ம இல்லைனாலும் கூட, பேசாமல் இருந்தாலும் கூட, தனியாக இருந்தாலும் கூட, என்ன பண்ணாலும் கூட, அவங்க விட்டு எப்படியாவது நம்ம இருக்கலாம்னு நினச்சா நம்மளுடைய மைண்ட் அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் அகைன் அண்ட் அகைன் நம்மளை கனெக்ட் பண்ணி விடுற மாதிரி இந்த ரிமெம்பரன்ஸ் வந்துக்கிட்டே இருக்குது. ஒருவேளை இந்த இயற்கை நம்மக்கிட்ட சொல்லுதோ அவங்க மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதனால தான் இந்த ரிமெம்பரன்ஸ் அப்படின்னு ஏதோ ஒரு விஷயங்களை இந்த இயற்கை நமக்கு சொல்ல முயற்சிக்குதோ, பார்க்கலாமா? அது இயற்கை சொல்கிறதெல்லாம் எனக்கு தெரியாது, psychology என்ன சொல்கிறதுங்கிறத நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். Okay, unresolved emotions. See, we need to understand one thing. இப்போ நார்சிஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் நாம தான் செலக்ட் பண்ணியிருக்கோம். எந்த ஒரு ஆட்களுமே நம்மளுடைய அம்மா அப்பாவை தவிர, அவங்க மூலமாக வரக்கூடிய ரிலேட்டிவ்ஸ் தவிர, ஈவன் அவங்க ரிலேட்டிவ்ஸ் கூட நம்மளுடைய பர்மிட் பண்ணால் தான் நம்மளுடைய வாழ்க்கையில் வரப்போகிறாங்க இல்லையா? வேறு யாரும் வந்து நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து வரப்போகிறதே இல்லை. ஈவன் இப்போ அம்மா அப்பா வந்து நம்ம பர்மிட் பண்ணுறனால தான் நம்ம வாழ்க்கையில் இருக்கிறாங்க இல்லையா? ப்ராபப்ளி அதே மாதிரி நம்ம பர்மிட் பண்ணுறனால தான் narcissist வந்து இவ்வளோ நாள் நம்மளுடைய வாழ்க்கையில் வந்தாங்க, அவங்க இருந்தாங்க. அப்போது ஏதோ ஒரு விஷயத்துக்கான கோப்பிங் மெக்கானிசமாக அந்த நார்சிஸ்ட்டை நான் பிடிச்சிக்கிட்டு இருந்திருக்கேன் இல்லை, நான் ஏதோ ஒரு பயங்கரமான ஒரு எமோஷனல் லாங்கிங்கில் இருந்திருக்கேன், ஒரு உணர்வு ரீதியான ஏதோ ஒரு சிக்கல் இருந்திருக்கு. அப்போ எனக்கு ஒரு பயங்கரமான ஒரு சப்போர்ட் தேவைப்பட்டிருக்கு. அந்த நேரத்தில் இவங்க ஓவர் கிவிங்காக இருந்திருக்கிறாங்க, அப்படியே பாச மலையை பொழிஞ்சிருக்கிறாங்க. அந்த ஒரு அந்த பாசங்கிறது எனக்குள்ளே ஒரு கதகதப்புக்கு ஏற்படுத்தியிருக்கு, கண்ணை மூடிட்டு அவங்கள நம்ப வச்சிருக்கு. ஏதோ ஒரு ப்ரெஷரில் ஏதோ ஒரு விஷயத்தில் தானே நான் வந்து இந்த ஃபேண்டசியெல்லாம் நான் வந்து ரொம்ப நம்பி நான் வந்து இந்த விஷயத்தை சூஸ் பண்ணேன் இல்லை. ஏதோ ஒரு மிகப்பெரிய ஒரு பாலைவனத்தில், ஓகே, ஒரு இடத்துல எங்கேயோ ஒரு இடத்துல தண்ணி இருக்கிற மாதிரி ஒரு காணல் நீரை பார்த்தோன்னே அது தண்ணி இருக்க மாதிரி நமக்கு தோண ஆரம்பிக்கிறது. நம்ம சேஸ் பண்ணி ஓடும்போது அது அப்படியே அடுத்தடுத்து போய்கிட்டே இருக்கிறது. இது காரணம் அப்படிங்கிறது அந்த அந்த ஒரு டெசர்ட்டுங்கிற ஒரு விஷயம் மட்டும் இல்லை, அந்த டெசர்ட் எனக்கு தந்த மிகப்பெரிய ஒரு லாங்கிங் ஃபார் the water, பயங்கரமான கிரேவிங் ஃபார் the water, அதானே எனக்கு அதை காட்டி கொடுக்குது இல்லை. That's how it is. அதே மாதிரியான விஷயத்தில் தான் நம்ம செலக்ட் பண்ணியிருப்போம். அப்போது இந்த பர்சன் வந்து என்னை விட்டு போனால் எனக்கு ஆல்ரெடி இருக்கிற வேற ஒரு பிரச்சனையில் இருக்குல்ல, வேற ஒரு பிரச்சனை இருக்குல்ல, அந்த பிரச்சனை திருப்பி எனக்கு ட்ரிகர் ஆக ஆரம்பிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதான் என்னுடைய அன்ரிசால்வ்ட் எமோஷன் சொல்கிறது. இந்த பர்சன் தான் அதை வந்து ஒரு முட்டு கொடுத்துட்டு இருக்காருன்னு வச்சுக்கலாம் narcissist பொறுத்த வரைக்கும். எனக்குள்ள ஃபார் எக்ஸாம்பிள் இயல்பாகவே எனக்கு ஒரு சோசியல் ஆன்சைட்டி இருக்குது. நான் சொசைட்டியில் யாரு கூடயும் நான் நல்லா பழக மாட்டேன், இல்லை எல்லாத்தையும் நான் ஈஸியாக நம்பிடுவேன், நான் ஏமாந்துருவேன், இந்த மாதிரியான ஒரு ஏதோ ஒரு பிரச்சனைங்கிறது எனக்கு இருக்குது. ஓகே, இப்போ இந்த நார்சிஸ்ட்டுங்கிற பர்சன் போயிட்டாங்க அப்படின்னா நான் நேரடியாக சொசைட்டியை நான் வந்து ஹேண்டில் பண்ணி ஆகணும். அப்போ அங்கே நான் ஏமாறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. நிறைய பேர் இதே மாதிரி என்னை பயங்கரமாக பல பேர் வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஓகே, அந்த விஷயத்தை எப்படியோ ஒரு வகையில் வந்து இந்த நார்சிஸ்ட் வந்து அடைச்சி வச்சிருக்கிறதான அர்த்தம். இப்போ இவரும் போயிட்டாருன்னா என்ன ஆகும்? அந்த சோசியல் ஆன்சைட்டியை பற்றி இருக்கக்கூடிய பயம்தான் எனக்கு மீண்டும் மீண்டும் இந்த பர்சனோட நினைப்புகளை தூண்டுது, இந்த பர்சனை பற்றி யோசிக்க சொல்லுது. That's how it is. Probably நமக்கே தெரியாமல் இந்த நார்சிஸ்ட் கூட வந்து இந்த மாதிரி ஒரு கோப்பிங் மெக்கானிசமாக அந்த நார்சிஸை யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி அவங்கள எமோஷனலி நம்ம டிபெண்ட் பண்ண ஆரம்பிச்சிடுறோம். அப்போ அவங்க போயிட்டாங்கன்னா நம்ம ரொம்ப இன்செக்யூர்டாக அப்படியே ஒரு இன்ஸ்டேபிளாக நம்ம ஆகிடுறோம். அகைன் அண்ட் அகைன் என்னோட அந்த நார்சிஸ்டோட அந்த ஒரு அந்த அட்லீஸ்ட் அவங்களுடைய presence, even let it be they are a girl or lady whatever, at least அவங்களுடைய ப்ரெசன்ஸ் எனக்கு வேணும், டார்ச்சர் பண்ணிட்டாவது என் கூட இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ண ஆரம்பிச்சிடுறேன். Right? Okay, emotional dependency, this is what emotional டிபெண்டன்சினா என்ன அர்த்தம்னா, this is how it is. என்னுடைய ஏதோ ஒரு தேவைகளை வந்து அவங்க பூர்த்தி செஞ்சதுனால அவங்கள வந்து நான் டிபெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அவங்களுக்கே தெரியாமல் ஏதோ ஒரு தேவையை பூர்த்தி பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக அவங்க தெரிஞ்சு பண்ணியிருக்க மாட்டாங்க, அது வேறு கதை. ஏன்னா நமக்கு எந்த ஒரு விஷயம் நம்ம வந்து அவங்கள சார்ந்திருக்கோங்கிறது அவங்களுக்கு ஓரளவுக்கு தெரிய வந்துருச்சுனாலே உடனே என்ன பண்ணிடுவாங்க, அதை வச்சு அவங்க கேம் விளாட ஆரம்பிச்சிருவாங்க. அவங்க கேம் விளாடாத ஏதோ ஒரு பிளாக் ஸ்பாட் இருக்குது, அது ஏதோ ஒன்று விஷயங்கிறது எனக்கு வந்து ஒரு சப்போர்ட்டை கொடுத்துருக்குங்கும் போது அது மூலமாக நான் என்ன ஆகிடுறேன்னா எமோஷ்னலி டிபெண்ட் ஆக ஆரம்பிச்சிடுறேன். What is emotional codependency அப்படின்னா, nothing but we start to believe whatever they are saying. எனக்கு அவங்க இல்லாமல் வாழ முடியாது அப்படிங்கிறனால நான் என்ன பண்ண ஆரம்பிச்சிடறேன்னா எல்லா கண்டிஷன்லையும் அவங்கள ஹோல்ட் பண்ணுறதுக்கு நான் வந்து ட்ரை பண்ண ஆரம்பிச்சிடுறேன். அவங்கள திட்டுறேன், அவங்கள எல்லா விதமான விஷயத்துலையும் நான் வெறுக்கிறேன், எல்லாம் பண்ணுறேன், பட் அவங்க இல்லாமல் என்னால் வாழ முடியல. This is what it is. நான் அவங்கள டிபெண்ட் பண்ண ஆரம்பிச்சிடுறேன் எமோஷ்னலி. ஏதோ ஒரு விஷயங்களில் அவங்கள நான் நம்ப ஆரம்பிச்சிடுறேன். இது இயல்பாகவே வந்து காரணம் இந்த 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 எமோஷனல் கோடிபெண்டன்சி ஆர் டிபெண்டன்சி வர்றதுக்கான காரணங்கிறது என்னுடைய புவர் செல்ஃப் எஸ்டீம் தான். என்னால் தனியாக என்னுடைய வாழ்க்கையை நடத்த முடியாது. சாதாரண மற்றவங்களாம் என்னென்ன விஷயங்கள் செய்கிறாங்களோ அந்த விஷயத்தை என்னால் செஞ்சுக்க முடியாது. ஸோ அதனால் நான் என்ன பண்ண ஆரம்பிச்சிடுறேன் அப்படின்னு சொன்னால், அந்த ஒரு சிக்குக்கு இவங்களை வந்து ஒரு இன்னும் ஒரு ஸ்டிக் மாதிரி நான் யூஸ் பண்ணிடுறேன். எனக்கு காலில் அடிபட்டுருக்குன்னா ஒரு ஸ்டிக் யூஸ் பண்ணுறோம்ல, அந்த மாதிரி ஒரு இதாக நான் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடுறேன். அப்போ ஆட்டோமேட்டிக்காக தூக்கி போடும்போது இது எனக்கு வலிக்க தான் செய்யும். That's how it is. Okay, unconscious expectation. நமக்கே தெரியாமல் வெளிப்படையாக வந்து இந்த மாதிரி நிறைய விதமான வீடியோஸ் பார்த்துக்கிட்டு இருந்தாலும், வெளியில் நிறைய பேர்த்திட்ட வந்து ஈவன் அவங்கள பற்றி நம்ம கம்ப்ளைண்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணி எல்லா விதமான ப்ராசஸும் பண்ணிக்கிட்டு இருந்தாலும் கூட நம்மளுடைய மனசில் ஏதோ ஒரு மூலையில் அவங்க மாறி வந்துட மாட்டாங்களா? ஏதாவது ஒரு சைக்காலஜிஸ்ட்டை போகும்போது இவங்களுக்கே நோ வரி, இதெல்லாம் நார்சிஸ்ட் கிடையாது, நார்மலாக ஒரு சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம சரி பண்ணிடலாம் அப்படின்னு யாராவது சொல்லிட மாட்டாங்களா?
ஏன் அந்த ராஜ்குமாரே சொல்லிட மாட்டாரா? இல்லை இவர் வாயாலேயே சொல்லிட மாட்டாரா? அதை அனலைஸ் பண்ணும்போது நம்ம அவங்ககிட்ட கவுன்சிலிங் போகும்போது இல்லை இல்லை நீ தான் தப்பாக நினச்சிக்கிற, இதெல்லாம் ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்லிட மாட்டாங்களா? உண்மையிலேயே ஏதோ ஒரு பாசங்கிறது அவங்களுக்கே தெரியாமல், அந்த நார்சிஸ்ட்கே தெரியாமல் அவங்களுக்குள்ளே இருந்து, நார்சிஸ்ட்க்கு பாசம் இருக்காது, பட்டு திடீர்னு ஏதோ ஒரு அதிசயம் அந்த மாதிரி நடந்த மாதிரி ஒரு பாசம் இருக்கிற மாதிரி இருந்துராதா? This is what we called more than a logical stuff. இது ஒரு ஃபேண்டசி எக்ஸ்பெக்டேஷன்னே சொல்லலாம். It's how it is. Okay, fear of loss forward. நான் ஃபார்வேர்டாக போகிறது மூலமாக என்னென்ன விஷயங்கள்லாம் இப்போ நான் லாஸ் பண்ண போகிறேன் இல்லையா? ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு நார்மலாக ஒரு வீடு காலி பண்ணுறதுன்னு வச்சுக்கலாம். ஒரு வீட்டிலேருந்து காலி பண்ணி வேறு ஒரு வீட்டுக்கு நம்ம போகிறோம்னு வச்சுக்கலாம். Let it be like that. அப்போ ஆட்டோமேட்டிக்காக நமக்கு பல விதமான யோசனைகள் வர ஆரம்பிக்கும். சம்ஹாவ் இது நம்ம ஸ்டாப் பண்ணிக்கிட்டே இருக்கும். இவன் நம்ம புது வீடு வாங்கலாம்னு சொல்லிட்டு நம்ம யோசிச்சிருப்போம். அந்த புது வீடு வாங்குறதுக்கு எல்லா விதமான ஸ்டஃப் பண்ணிக்கிட்டே இருப்போம். இருந்தாலும் கூட அவங்களுக்கு ஏதோ ஒரு விஷயம் இருக்கும். பல பேர் வந்து புது வீடு வாங்கினதுக்கப்புறம் கூட அவங்க அந்த வீட்டை விட்டு போக மாட்டாங்க. சம்திங் ஸ்டாப்பிங் தம். அது என்னமோ தெரில, சரி அதை வாடகையாவது விட்டுறலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிப்போம். அது என்ன விஷயம் அப்படின்னா, இங்கேருந்து நான் வந்து மூவ் ஆகி போகிறதுனால அடுத்தடுத்து என்னென்ன பிரச்சனைகள் வருமோ, என்னென்ன கான்சிக்வன்சஸ் வருமோங்கிற ஒரு மாதிரியான ஃபியருங்கிறது எனக்குள்ளே இருக்கும். அப்போ இவங்களை விட்டுட்டு போகிறதுனால, இவங்களை வந்து நான் நினைக்காம இருக்கிறனால, இவங்களை ஒட்டு மொத்தமாக என்னுடைய வாழ்க்கையிலேருந்து அப்படியே பிச்சு வெளியில் எரிஞ்சிட்டோம் அப்படின்னா, ஒட்டு மொத்தமாக வாழ்க்கையில் இல்லாமல் பண்ணிட்டோம்னு சொன்னால், அதுக்கப்புறம் என்னுடைய வாழ்க்கை என்ன ஆகுங்கிற அந்த ஒரு ஃபார்வேர்டான அந்த ஸ்டெப்பில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பயம்தான் என்னை வந்து இவ்வளோ தூரம் அகைன் அண்ட் அகைன் இவங்களை வந்து நம்மளுடைய மைண்டுங்கிறது ஒரு கம்பல்ஷன் இருக்குது. Again and again I need them அப்படிங்கிற மாதிரி. That's how it is. Okay, what to do, என்ன பண்ணலான்னு பார்க்கலாமா? Seek for the best alternatives. முதல்ல உங்களுடைய சோசியல் லைஃப்பை இன்னும் க்ரோ பண்ண வேண்டியது இருக்குது. நிறைய க்ரோ பண்ணுங்கள். இந்த மாதிரி இவங்கெல்லாம் என்ன பண்ண மாட்டாங்கன்னா, அதனால தான் அந்த சோசியல் லைஃபையே வந்து நார்சிஸ்ட்லாம் ஹேட் பண்ணுவாங்க. அவங்க அவ்வளோ சீக்கிரம் அவங்களும் சோசியல் ஆக மாட்டாங்க, மற்றவங்களையும் சோசியலாக இருக்க விட மாட்டாங்க. ப்ராபப்ளி இந்த சில பேர்லாம் சோசியலாக இருக்கிறதையே வந்து அப்படியே பெருசாக வந்து காட்டிக்கிட்டு இருப்பாங்கல்ல, அதெல்லாம் வேறு கதை. ஓகே, இந்த மெலிக்னன்ட் நார்சிஸ்ட்லாம் அப்படியே தன்னை வந்து சொசைட்டியில் பெரிய ஆளாக காட்டிக்கிட்டு அந்த இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருப்பாங்களா. அதை தவிர வந்து ஒரு நார்மல் ரேப்போ, ஒரு பேலன்ஸ்டு ஒரு சோசியல் ரிலேஷன்ஷிப்புங்கிறது கண்டிப்பாக ஒரு நார்சிஸ்ட்டுக்கு இருக்காது. நம்மளையும் அதே மாதிரி வந்து பழக விட மாட்டாங்க. அதுக்கான காரணம் என்ன, அவங்கள மாதிரி நம்ம இருக்கணுங்கிறதுக்காக இல்லை. நம்ம எங்கே நாலு விஷயம் படிக்க ஆரம்பிச்சிட்டோம்னா, நாலு விஷயம் தெரிஞ்சிக்க ஆரம்பிச்சிட்டோம்னா, இந்த மாதிரி வீடியோ பார்க்க ஆரம்பிச்சிட்டோம்னா நம்ம தெரிஞ்சிருவோமோங்கிற பயங்கிறது அவங்களுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கும் இல்லையா? அதனால நாம் என்ன செய்ய வேண்டியது இருக்குது அப்படின்னு சொன்னால், அந்த ஒரு பயத்தை வந்து என்ஷூர் பண்ணுற மாதிரியே நம்ம என்ன செய்ய வேண்டியிருக்குன்னா, we need to go for more social relationship. நிறைய பேர்த்துக்கிட்ட பேச ஆரம்பிங்க. உங்கள் லோன்லினஸே வந்து மறைஞ்சு போகிற அளவுக்கு நிறைய விதமான கான்டாக்ட்ஸ் வந்து எடுத்துக்கோங்க. எல்லாத்துலேயும் போய் இதே மாதிரியான விஷயங்களை பேசியிருக்கணுங்கிற அவசியம் இல்லை. மற்ற மற்ற விஷயங்களை பேசுங்க. உங்களோட சைல்ட்ஹுட் ஃப்ரெண்ட்ஸை வந்து முடிஞ்சால் மீட் பண்ணுங்கள். அவங்க எங்கே இருந்தாங்கன்னா, ஸ்கூலில் படித்தவங்க எல்லாம் அவங்ககிட்ட அந்த காலத்தை விஷயங்களை பற்றி பேசுங்க. அவங்க வாழ்க்கையை தெரிஞ்சுக்கோங்க. Go and explore something.
அதில் ஏதாவது ஒரு ஆல்டர்னேட்டிவ்ஸ் அப்படிங்கிறது ஒரு நல்ல ஒரு ஆட்கள் வந்து நமக்கு உண்மையிலே நல்லா சோல்ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணக்கூடிய ஆட்கள் நமக்கு கண்டிப்பாக கிடைப்பாங்க. ஸோ அப்படி கிடைக்கும்போது நமக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வர ஆரம்பிக்கும். Yes, I can live without the narcissist அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட் வர ஆரம்பிக்கும். அந்த கான்ஃபிடென்ட்டுங்கிறது எப்போ வருதோ அப்போ தான் நம்மளால் வந்து என்ன பண்ண முடியும், இவங்களுடைய ரிமெம்பரன்ஸை அகைன் அண்ட் அகைன் நம்ம மனசு நினச்சிக்கிட்டு இருக்க விஷயத்த அப்போ தான் நம்மளுடைய மனசுங்கிறது கைவிடும், இல்லாட்டி கைவிடாது. That's how it is. Okay, increase the self esteem. இந்த கோடிபெண்டன்சி மூலமாக என்ன அர்த்தம் அப்படின்னா, நான் லோ செல்ஃப் எஸ்டீம் இருக்கிறனால தான் நான் உங்களை டிபெண்ட் பண்ணியிருக்கிறேன். எந்த விஷயத்தில் நான் லோவாக ஃபீல் பண்ணுறேங்கிறத பாருங்கள். ஃபினான்ஷியலி நான் லோவாக ஃபீல் பண்ணுறேன்னா, இல்லை ரிலேஷன்ஷிப் க்ரியேட் பண்ணுறதுல லோவாக ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கேன்னா, இல்லை what is my problem actually, இல்லை ப்ரெஷரை ஹேண்டில் பண்ணுறதுல நான் லோவாக ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கேன்னா, அப்போ அந்த விஷயத்தெல்லாம் என்ன பண்ணிக்கோங்கன்னா இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. Increase your self esteem. உங்களை கான்ஃபிடென்ட்டாக நீங்கள் ஃபீல் பண்ணுங்கள். Is how it is. Okay, face challenges forward. அடுத்தடுத்து ஒரு சார்ட் போட்டு வச்சுருங்க. நமக்கு ஒரு முக்கியமான சார்ட் போடுங்க. என்ன சார்ட்னா, இவங்களை விட்டுட்டு நம்ம போகும்போது என்னென்ன பிரச்சனைகள்லாம் வரப்போகுது, அந்த விஷயங்கள் எல்லாத்தையும் நம்ம எப்படி சமாளிக்க போகிறோம், அதுக்கு நம்ம என்ன பண்ணுறது அப்படிங்கிற ஒரு சார்ட்டை ப்ரிப்பேர் பண்ணுங்க. அந்த சார்ட்டுக்கு உங்களுக்கு கான்ஃபிடென்ட்டாக இல்லைன்னா கம் ஃபார் the counselling. ஏன் வரல அப்படிங்கிறதையும் பார்க்கலாம், ஏன் அந்த கான்ஃபிடென்ட் வரலங்கிறதையும் பார்க்கலாம். ஸோ அந்த சார்ட் போடுங்க. அப்படி சார்ட் போட்டு அடுத்தடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம், ஈவன் டில் the death வரைக்கும் நம்ம என்ன பண்ண போகிறோங்கிறத எல்லாத்தையும் லிட்ரலாக எழுதுங்க. இல்லை மெசேஜில் ஏதாவது டைப் பண்ணி whatever you do something with your laptop also you can do it. So அதெல்லாம் செய்யுங்க. அப்படிலாம் செய்யும்போது நமக்குள்ளேயே வந்து ஒரு கான்ஃபிடென்ட் வரும், நமக்குள்ளேயே ஒரு கிளாரிட்டி கிடைக்க ஆரம்பிக்கும். ஓகே, சம்திங் what நாம் வந்து செய்ய போகிறோம், பரவாயில்லையே இது நல்லா இருக்கே அப்படின்ட்டு. அப்படி வரும்போது அந்த கான்ஃபிடென்ட்டு, அந்த ரெஃப்ரெஷ்னஸ், அந்த மோட்டிவேஷன் எல்லாமே நம்மளை வந்து yes it is easy to move forward அப்படிங்கிற மாதிரியான ஒரு கெப்பாசிட்டியை நம்ம கொடுக்கும். Okay, counselling will be the best way, of course yes. கவுன்சிலிங்கை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் எப்படி உதவும் அப்படின்னு சொன்னால், இன்னும் நம்ம இந்த அன்ரிசால்வ்டு எமோஷன்ஸ் எல்லாத்தையும் சைக்கோடைனமிக் தெரப்பின்னு ஒரு முக்கியமான தெரப்பி இருக்குது. Let it be like a CBT also, cognitive behaviour therapy இருக்குது. இந்த தெரப்பீஸ்லாம் வந்து முழுக்க முழுக்க நம்ம வந்து த்ரூ the counselling மூலமாக நம்ம செய்ய செய்ய அந்த ரிமெம்பரன்ஸ் எங்கேருந்து வருது, என்ன ஒரு டிபெண்டன்சினால், எந்த விஷயத்தினுடைய ஃபியர்னால் அதெல்லாம் வருதுங்கிறத we will start to analyse it. அப்போ அது ஓரியன்டாக அதை ரிசால்வ் பண்ணுற மாதிரி ஓரியன்டான பிஹேவியரை நம்ம வந்து we start to add in our life. அப்படி ஆட் பண்ணும்போது yes we start to feel wow, okay fine, நம்மளால் முடியுது அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள்லாம் வர ஆரம்பிக்கும். அது எல்லாத்தையும் ஒரு ப்ரொஃபஷனல் சப்போர்ட்டோட you can do it by the online counselling. That's a matter. So இதான் எங்களோட நம்பர், நீங்கள் தாராளமாக கான்டாக்ட் பண்ணலாம். That is what. So thank you so much. Your Rajkumar Pandian from the Human Expert Tamil YouTube channel. That is what.